ஓசூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மன் கோயிலில் நள்ளிரவு மயான பூஜை, ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். ஓசூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மன் கோயிலில் நள்ளிரவு மயான பூஜை நடைபெற்றது. இதில் மாசாணி அம்மன் சிலை முன்பு கோயில் பூசாரி அருள் வந்து எலும்பு துண்டுகளை கடித்து ஆடி பக்தர்களுக்கு அருள் வாக்கு கூறினார். இந்த பூஜையில் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ஓசூர் சமத்துவபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மன் கோயிலில் 3 நாட்கள் கோயில் திருவிழா நடைபெற்று வருகிறது. முதல் நாளான நேற்று பக்தர்களுக்கு அலகு குத்துதல், பால்குடம், பூக்கரகம் எடுத்துதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து இரண்டாம் நாளான இன்று நள்ளிரவு நேரத்தில் ஸ்ரீ மாசாணி அம்மன் மயான பூஜை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. களிமண்ணால் செய்யப்பட்ட ஸ்ரீ மாசாணி அம்மன் சிலைக்கு எலுமிச்சை பழங்கள், காய்கறிகள், பூக்கள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. இதில் கோயில் பூசாரி மயான பூஜை நடத்தி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மேளதாளங்கள் முழங்க பூசாரி கைகளில் சூலயுத்தத்துடன் வாயில் எலும்பு துண்டுகளை தின்றும் சாமி வந்து ஆடினார். ஏராளமான பக்தர்கள் தங்களது குடும்ப கஷ்டங்களை போக்க சாமியிடம் அருள் கேட்டனர். இந்த மயான பூஜை நிகழ்ச்சியில் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மூன்றாம் நாள் நடைபெறும் கோயில் திருவிழாவில் தீச்சட்டி எடுத்தல், குண்டம் பூ வளர்த்தல் மற்றும் குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது.
எலும்பையெல்லாம் என்று கழித்தவன் வேலையில கால் எலும்பு எடுத்து இப்படி வரானா கருத்த விரித்து கொண்டவன்.